நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும் இந்த பிடிவில் பென்ஷனர்களுக்கு வங்கி சலுகை அதிக ஓய்வூதியம் மூன்று ஹாப்பி நியூஸ் என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான வங்கி சலுகைகள் வழங்கப்படுகிறது இந்த வங்கி சலுகையின் மூலமாக அதிக ஓய்வூதியம் பெறுபவர்கள் பென்ஷன் கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது அதாவது அதிக ஓய்வூதியம் கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படும் எந்தெந்த வங்கிகளில் இந்த சலுகை வழங்கப்படுகிறதா அல்லது அனைத்து பென்ஷனர்களுக்கும் வங்கிகளில் இந்த சலுகைகள் கிடைக்குமா என்பது பற்றிய முழு பார்க்கலாம் வீடியோக்கு பார்க்க முடியுமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இருக்குது பெல் பண்ணி ப்ரெஷ் பண்ணுங்க அப்போ தான் நம்ம அடுத்தபடிபடியெல்லாம் அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது ஓய்வூதியதார்கள் இனி தங்கள் ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெறலாம் மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் கொடுப்பனவு முறை சிபிபிஎஸ் மூலம் சுமார் எழுபத்தெட்டு லட்சம் ஓய்வூதியதார்கள் பயனடைவார்கள் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இபிஎஃப்ஓ ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்துடன் இபிஎஸ் தொடர்புடைய ஓய்வூதியதாரர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு ஒரு பெரிய நிவாரணத்தை அளித்துள்ளது ஓய்வூதியதாரர்கள் தனது ஓய்வூதியத்தை நாட்டில் உள்ள எந்த வங்கி எந்த வங்கி கிளை அல்லது எந்த இடத்திலிருந்தும் பெற முடியும் ஓய்வுக்கு பிறகு சொந்த ஊரில் வசிக்கும் மக்களுக்கு இது பெரிய வசதியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஊழியர்களின் ஓய்வூதியத் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திற்கான மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கொடுப்பனவு முறைக்கான சிபிபிஎஸ் மும்மொழிவுக்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மற்றும் இபிஎஃப் மத்திய அறங்காவலர் குழுவின் தலைவர் ஆகியோர் ஒப்புதல் அளித்துள்ளனர் புதிய ஆண்டு முதல் பணியாளர்களுக்கு கிடைக்கும் சிபிபிஎஸ் அமலாக்கத்தால் சுமார் எழுபத்தெட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள் இபிஎஃப்ஓவின் உதவி ஆணையரின் கூற்றுப்படி தற்போதைய அமைப்பின் கீழ் ஒவ்வொரு இபிஎஃப்ஓ மண்டல மற்றும் பிராந்திய அலுவலகமும் மூன்று முதல் நான்கு வங்கிகளுடன் தனிப்பட்ட அளவில் ஒரு ஏற்பாட்டை செய்கிறது இதுபோன்ற சூழ்நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர் சொந்த ஊருக்கு செல்லும்போது இபிஎஃப்ஓவுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்கின் கிளை இல்லாததால் ஓய்வூதியம் பெறுவதில் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள் இருப்பினும் சிபிபிஎஸ் அமல்படுத்தப்பட்ட பிறகு ஓய்வூதியம் பெறுவது எளிதாக இருக்கும் இது தவிர ஓய்வூதியம் பெறுவோர் ஓய்வூதியம் துவங்கிய பிறகு சரிபார்ப்புக்காக எந்த வங்கி கிளைக்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை ஓய்வூதியம் வெளியான பிறகு ஊழியர்கள் தங்கள் ஆவணங்களின் குறிப்பிட்டுள்ள வங்கியில் உடனடியாக டெபாசிட் செய்யப்படும் அது மட்டுமல்லாமல் ஒரு ஓய்வூதியதாரர் வங்கி அல்லது கிளையை மாற்றினால் அல்லது மாற்ற விரும்பினால் எந்த பிரச்சனையும் இருக்காது ஏனெனில் சிபிபிஎஸ் ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணையை பிபிஓ ஒரு அலுவலகத்திலிருந்து மற்றொரு அலுவலகத்திற்கு மாற்ற வேண்டிய அவசியமின்றி இந்தியா முழுவதும் ஓய்வூதிய விநியோகத்திற்கு உத்தரவாதம் அளிக்கிறது புதிய முறையை அமல்படுத்தினால் ஓய்வூதியம் செலுத்துவதில் ஏற்படும் பெரும் செலவு மிச்சமாகும் என்றும் இபிஎஃப்ஓ நம்புகிறது இபிஎஸ் ஓய்வூதியத்திற்கான தகுதி ஊழியர் இபிஎஃப்ஓவில் உறுப்பினராக இருக்க வேண்டும் மற்றும் பத்து வருட சேவையை முடித்திருக்க வேண்டும் அவர் ஐம்பத்தெட்டு வயதை எட்டியிருக்க வேண்டும் ஐம்பது வயதை முடித்த பிறகு குறைந்த கட்டணத்தில் அவர் தனது இபிஎஸ்ஐ திரும்ப பெறலாம் அவர் தனது ஓய்வூதியத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம் அதாவது ஐம்பத்தெட்டு வயதிற்கு பதிலாக அறுபது வயது வரை நீட்டிக்க முடியும் இதற்கு பிறகு அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் அதாவது ஐம்பத்தெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாம் வயதுக்கு நான்கு சதவீதம் மற்றும் அறுபது வயதில் நான்கு சதவீதம் என மொத்தம் எட்டு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் இந்த தகவல்களை பற்றி கணக்கீடுகளை பற்றி அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க அப்போது இருக்க பெல் பட்டையும் புஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாத்தையும் டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்